சார் வணக்கம், என் பேர் மனோஜ். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் டீம் மட்டும் நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் மூணு இடத்துல கிளாஸ் எடுக்கிறோம். ஒரு மாஸ்டர் பேர் வந்து சவுந்தரராஜன், ஒரு மாஸ்டர் பேர் வந்து சுபா, என் பேர் மனோஜ். நாங்கள் சேந்தமங்கலத்தில் இருக்கிறோம். கோயம்புத்தூர்ல வந்து போன மாதம் நடந்த மேட்ச்சில் 62 பேர் கலந்துக்கிட்டோம். 62 பேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா 32 பேர் நேஷனல் செலெக்ஷன் ஆயிருக்காங்க. எங்களுக்கு வந்து இந்த மாதம் மேட்ச் 26, 27, 28. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டீம் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து 17 பேரும், செகண்ட் ப்ரைஸ் வந்து 18 பேரும் வாங்கியிருக்கிறாங்க மொத்தமாக. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு சாதாரணமாக நினச்சோம். ரொம்ப ட்ரெயின் ட்ராவலு, விளையாடுறப்பெல்லாம் மொத்தம் ஏழு ஸ்டேட்டு கலந்துட்டாங்க என்கிட்ட. ஏழு ஸ்டேட்டும் வந்து ரொம்ப டஃப் கொடுத்தாங்க. அதில் ஓவரால் சாம்பியன்ஷிப் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அணி தான் எடுத்துக்கிச்சு. இதுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுட்பாலு, வாலிபால், ரன்னிங்கு, யோகா, சிலம்பம், கராத்தே இதில் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. என் பேர் மனோஜ் சார். நான் வந்து அக்ஷய் சிலம்ப அகாடமி சேனல் வச்சிருக்கிறேன். இவர் பேர் வந்து சவுந்தரராஜன். டிஃபென்ஸ் போலீஸ் ஆர்மி அகாடமி பரமத்தி வேலூர் வச்சிருக்கிறாங்க. இவங்க பேர் வந்து சுபா. ஜெயசூர்யா சிலம்ப அகாடமி பயிற்சியாளர் இவங்க. இவங்க பேர் வந்து ரம்யா. என் அகாடமி அக்ஷய் ஸ்போர்ட்ஸ் அகாடமியோட மேனேஜர் இவங்க தான். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவர் செல்வராஜ் சொல்லிட்டு என்னோட மூத்த ஆசான் அவர் தான். அவர் வந்து கொஞ்சம் வர முடியாத காரணத்தினால தாய் தமிழ் சிலம்பத்துல இருந்து அணியாபுரத்துல இருந்து ஒரு டீம் வந்திருந்தாங்க. இந்த மேட்ச் பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியத்தில் நடந்துச்சு இது.
எத்தனை நாள் நடைபெற்றுச்சு?
3 நாள் நடந்துச்சு. 26, 27, 28, 3 நாள் மேட்ச். ஓவரால் சாம்பியன்ஷிப் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அணி நம்ம மட்டும் தான் வாங்கணும். கோப்பை பார்த்தீங்கன்னா 30 பிளேஸ்மெண்ட் பண்ண அத்தனை பேர்த்துக்கு கோப்பை. முதல் பரிசு பார்த்தீங்க அப்படின்னா 17 பேர், ரெண்டாம் பரிசு 18 பேர் மொத்தமாக.
ஜீவிதா, நான் பரமத்தி வேலூர் ஜெயசூர்யா அகாடமியில் வந்து பயிற்சியாளராக ஒர்க் பண்ணிக்கிருக்கேன். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பயிற்சி 50 பிள்ளைங்க வந்து பயிற்சி பழகிருக்காங்க. சிலம்பம் எல்லாமே பழகிருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டு அங்கே வெள்ளி இது ஷாட்புட்டில் வந்து செகண்ட் ப்ரைஸ் தமிழ்நாட்டில். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 200 மீட்டர்ஸில் வந்து செகண்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கேன். எங்களுக்கு வந்து சாம்பியன்ஷிப் வந்து தமிழ்நாடு ஓவரால் சாம்பியன்ஷிப் வந்து தமிழ்நாடு வின் பண்ணும்போது எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதோடு இல்லாமல் சிலம்பம் பழகுனது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு பெண்கள் வந்து ஒரு தற்காப்பு கலை பழகுனது உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இவ்வளோ தூரம் வேற ஊருங்களுக்கு போயிட்டு நாங்கள் வின் பண்ணிட்டு வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சார் வணக்கங்க சார். என் பேர் சவுந்தரராஜன். டிஃபென்ஸ் போலீஸ் அகாடமி பரமத்தி வேலூர்ல வச்சிருக்கேங்க. சிலம்பம் கலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வந்துட்டு இருக்குது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக வந்து சிலம்பம் கலை வந்து ஆர்வத்தோட குழந்தைங்க கற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நம்ம வந்து முதல் முறையாக வந்து டெல்லியில் இந்த 3 நாள் நடந்த ஈவெண்ட்ல தங்கப்பதக்கமும் வெள்ளி பதக்கமும் வென்றிருக்காங்க. அதில் நம்ம நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்த குழந்தைங்க அதில் விளையாண்டு வெற்றி பெற்றது ரொம்ப பெருமைக்குரியது. இதே போல வரக்கூடிய குழந்தைங்களும் இதை பார்த்து தற்காப்பு கலைன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை முறைப்படி கற்றுக்கிட்டு முறைப்படி வந்து பயன்பெறணும்னு எல்லாருடைய எங்கள் டீம் சார்பாகவும் நாங்கள் கேட்டுக்கிறோங்க.
எங்க இதுல வந்து கிருஷ்ணராஜ்னு சொல்லிட்டுங்க சார், கரூர் மாவட்டம் அவருங்க. மாஸ்டருங்க அவரு. சவுந்தரராஜன் சொல்லிட்டு ஒரு மாஸ்டர், மொத்தம் ரெண்டு பேர் இருக்காங்க. அவர் மூலியமா தான் நாங்கள் வந்து பாரதம் சிலம்பம் அகாடமி மூலியமா தான் சார் வந்தோம் நாங்க.
பார்த்தீங்க அப்படின்னா தாய் தமிழ் சிலம்ப பயிற்சியாளர் மூத்த ஆசான் செல்வராஜ் அவர். நான் வந்து அசிஸ்டன்ட் செக்ரட்டரி, என் பேர் மனோஜ். எங்களுக்கு வந்து டிராவல் வந்து ஓகே தான். பட் ஆனால் எங்களுக்கு ஸ்பான்சர்ஷிப் யாருமே எங்களுக்கு முன் வந்து வரல. அதே மாதிரி எங்களை மாதிரி போகிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கவர்மெண்ட்டாக பார்த்து ஒரு முன் வந்து உதவி செஞ்சால் பரவாயில்ல எங்களுக்கு. ஏன்னா எங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப பின்தங்கிய மாணவர்கள் தான், பொருளாதாரத்துலையும் படிப்புலையும். அதனால வந்து கொஞ்சம் எங்களுக்கு நீங்கள் கவர்மெண்ட் பார்த்து ஒரு சலுகை பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி அரசு பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சிலம்பத்தை பற்றி எங்களை கொஞ்சம் சொல்லித்தரதுக்காக நீங்கள் உதவி செய்யணும். இப்போது பார்த்தீங்க அப்படின்னா சிலம்பம் வந்து அழிஞ்சிட்டு இருந்த கலை வந்து கொரோனாவுக்கு அப்புறம் வந்து முன் வந்து கொண்டாந்துருக்கிறீங்க. அரசுக்கு வந்து ரொம்ப நன்றி. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி மூத்தாசன் நிறைய பேர் இருக்கிறாங்க. கலை பண்பாட்டுத் துறையிலையும் ஏதாவது நீங்கள் அடையாள அட்டை வழங்கி ஒரு சலுகை வழங்கி ஒரு ஊதியம் மாதிரி கொடுக்கணும் எங்களுக்கு. என்னோட வேண்டுகோள் அதுதான்.